குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக போராடியவர்கள் மீது தடியடி, முத்தலாக் சட்டம் விவகாரத்தில் அதிமுக இரட்டை வேடம் போட்டதாக விமர்சித்த முதலமைச்சர், பாஜக செய்யக்கூடிய மலிவான அரசியலுக்கு துணை போகும் நபர்களை புறக்கணிக்க வேண்டும் என தெரிவித்தார். சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற நபிகள் நாயகத்தின் 1500வது பிறந்தநாள் விழாவில் பங்கேற்று பேசிய அவர், இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் கட்சிகள் அனைவரும் மேடையில் இருப்பது போல ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதே தன் விருப்பம் எனவும் தெரிவித்தார்.
சட்டத்தால யாராவது பாதிக்கப்பட்டாங்களான்னு கேள்வி எழுப்புனதும், அந்த சட்டத்துக்கு எதிராக போராடின இஸ்லாமியர்கள் மீது தடியடி நடத்துனதும் யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே போல முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தப்போ அதிமுக எப்படி இரட்டை வேடம் போட்டுச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். பாஜக செய்து வரக்கூடிய மலிவான சர்வாதிகார எதேச்சதிகார அரசியலுக்கு துணை போகக்கூடிய துரோகத்தால ஈடுபட்டுள்ளவர்களை புறக்கணிக்கணும்.
நாகப்பட்டினம், திருவாரூரில் பிரச்சாரம் முடிந்த நிலையில் TamilagaVettriKazhagam தலைவர் Vijay தொண்டர்களுக்கு நன்றி தெரிவித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் அவர், மக்கள் தனக்களித்த அன்புக்கும் பாசத்திற்கும் வாழ்நாள் முழுவதும் தான் கடமைப்பட்டிருப்பதாகவும் எவ்வளவு நன்றி தெரிவித்தாலும் அதற்கு ஈடாகாது எனவும் மகிழ்ச்சியுடன் பதிவிட்டுள்ளார். மேலும் மக்களின் ஆதரவு பெருகி வருவதைக் கண்டு அஞ்சி நடுங்குவதாலேயே மக்கள் சந்திப்புக்கு அனுமதி கேட்கும் போதெல்லாம் யாருக்கும் விதிக்காத அளவிற்கு தவெகவிற்கு மட்டும் கடுமையான விதிமுறைகளை விதிப்பதாக Vijay குற்றம் சாட்டியுள்ளார். தொடர்ந்து 1967 மற்றும் 1977ஆம் ஆண்டு தேர்தல்களில் நடந்த வெற்றி விளைவை 2026ஆம் ஆண்டு தேர்தலிலும் நிகழ்த்தி காட்டுவோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இறுதியில் புதியதோர் உலகு செய்வோம் எனவும் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் எனவும் உறுதியாக தவெக தலைவர் Vijay தெரிவித்துள்ளார். கடந்த 8 ஆண்டுகளில் 55 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்துவிட்டு சேமிப்பு விழா பற்றி பிரதமர் மோடி பேசுவதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், காங்கிரசின் எளிமையான GSTக்கு பதிலாக மத்திய அரசு 8 ஆண்டுகளில் 55 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்து விட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆழமான காயங்களை ஏற்படுத்திவிட்டு 2.5 லட்சம் கோடி ரூபாய் சேமிப்பு திருவிழா பற்றி பிரதமர் மோடி பேசுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரிசி, பருப்பு, புத்தகங்கள் போன்றவற்றுக்கு GST வசூலித்ததை மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் என்றும் நாட்டு மக்களிடம் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.